வணக்கம். இந்த ஒப்புமை எழுத்துக்கள் வார்த்தைகள் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த கணக்கை எல்லாருமே விரைந்து செய்து மதிப்பெண்கள் முழுமையாக பெறலாம். இந்த டபுள் is to mark இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையும் பின்னாடி ஒரு வார்த்தையும் இருக்கும். இந்த ரெண்டு வார்த்தைகளும் தொடர்பு இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கும். அதே மாதிரி அடுத்ததாக ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டு இன்னொரு வார்த்தை நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரியாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறது தான் இந்த அமைப்பினுடைய வேலை, அதற்கான கேள்வி. இப்போ கேள்வி பார்க்கலாம். வேலை ஒரு இஸ்ட் மார்க் வச்சு ஜூல், டபுள் இஸ்ட் மார்க் வச்சு அழுத்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனோட இஸ்ட்டுக்கு அடுத்து நம்ம எழுத வேண்டியது வேலைனா ஜூல், அப்போ அழுத்தம்னா பாஸ்கல் அப்படிங்கிற விடையை நம்ம அதனுடைய அலகு பார்த்து சொல்லிடுறோம். இப்போ அடுத்து ஏரோப்ளான், அது நிற்கக்கூடிய இடம் ஏர்போர்ட். ஷிப்பு, அப்போ அது நிற்கக்கூடிய இடம் ஹார்பர் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி ட்ராமா அப்படிங்கிறது ஸ்டேஜு. ட்ராமா எங்கே நடக்கும்? ஸ்டேஜில் நடக்கும். டென்னிஸு, டென்னிஸ் கோர்ட், அது எங்கே நடக்கும்னா இந்த கோர்ட் அப்படிங்கிற இடத்துல நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோங்க. அது மாதிரி அந்த டென்னிஸ் கோர்ட் அப்படிங்கிறது டென்னிஸ் விளையாடக்கூடிய இடம். அடுத்து டே நைட்டு எதிர்ச்சொல் வந்திருக்கு. அப்போ டால் ஷார்ட் அப்படின்னு அதனுடைய சொல்ல கண்டுபிடிச்சிடலாம். கோயம்புத்தூர் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய தொழில்நகரம் கோயம்புத்தூர். அப்போ இந்த டேஸ் என்னன்னு கேட்டுட்டு அது இந்தியாவுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் சிறப்பான நகரமாக, அதாவது தொழில் நகரமாக கருதப்படுற கோயம்புத்தூர் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா இந்தியாவில் இங்கே இருக்கக்கூடிய நகரங்களை எதுன்னு பார்க்கணும். கல்கத்தா, மும்பை, கோவா, நியூ டெல்லி. மும்பை தான் தொழில் நகரம், அதனால் மும்பையை சொல்லிடுறோம்.